ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் கொல்கத்தா அணி அதிரடி வீரரான ரிங்கு சிங் அவர்கள் பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டை வச்சு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது இவங்க இப்படி ஒரு அதிரடியான இன்னிங்ஸை விளையாடுவதற்கு அவங்க இந்த போட்டிக்கு முன்பாக rohit sharma அவர்களோடு நடத்தின ஒரு முக்கியமான கலந்துரையாடல் தான் அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் போட்டியில் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் வந்து மோதுறாங்க. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி கேப்டனான பேட் கமின்ஸ் முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. இந்த போட்டி கொல்கத்தா மைதானத்தில் நடைபெறுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து கொல்கத்தா அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக சுனில் நரேன், டிகாக் இவங்க இரண்டு பேரும் களமிறங்கினாங்க. இரண்டு பேருமே சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்துட்டாங்க. அஜிங்கிய ரஹானே ஓரளவு அதிரடியாக விளையாடி முப்பத்தி எட்டு ரன்களை குவிச்சாங்க. ரகுவன்ஷி அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிரடியாக விளையாடி முப்பத்தி இரண்டு பந்துகளில் ஐந்து பவுண்டரி மற்றும் இரண்டு சிக்ஸுகளோடு ஐம்பது ரன்கள் அடித்து அவுட் ஆகிட்டாங்க. வெங்கடேஷ் ஐயர் கடைசி வரைக்கும் நின்று அதிரடியாக விளையாண்டாங்க. இருபத்தி ஒன்பது பந்துகளில் ஏழு பவுண்டரி மூணு சிக்ஸுகளோடு அறுபது ரன்களை குவிச்சாங்க. ரிங்கு சிங் கடைசியாக ஒரு கேமியோ ஆடினாங்க. பதினேழு பந்துகளில் நாலு பவுண்டரி ஒரு சிக்ஸரோடு முப்பத்தி இரண்டு ரன்கள் அடித்தாங்க. இதன் மூலமாக அந்த அணி பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் முடிவுக்கு ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூறு ரன்களை கரெக்டாக எடுத்திருந்தாங்க. இதில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தரப்பில் பார்த்தீங்கன்னா முகமது ஷமி அவர்கள் மட்டுமே நாலு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது ரன்களை கொடுத்து ஒரு விக்கெட் வீழ்த்திட்டாங்க. மற்ற அனைத்து வீரர்களுமே அதிகமான ரன்களை வாரி வழங்கிட்டாங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தற்போது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இந்த ஒரு ஸ்கோரை சேஸ் பண்ணதுக்கு ரொம்பவே திணறி கொண்டிருக்காங்க. இந்த போட்டியில் ரிங்கு சிங் அவர்கள் விளாசின ஒரு கேமியோ பார்த்தீங்கன்னா ஆட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக மாறி இருக்கு. இதற்கு முக்கியமான காரணமே இவங்க மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியின் போது போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க rohit sharma அவர்களுடைய ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போய் அவங்களோடு நடத்தின ஒரு கலந்துரையாடல் அப்படின்னும் rohit sharma அவங்க கிட்ட அவங்க வாங்கின அந்த ஒரு பேட்டு தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ரிங்கு சிங் அவர்கள் கடந்த இரண்டு சீசனாகவே பார்த்தீங்கன்னா அவங்க தனக்கு பிடித்த வீரர்கள் கிட்ட போய் ஒவ்வொரு போட்டி முடியும் போதும் அவங்களுடைய பேட்டை கேட்டு அன்பாக வாங்கிட்டு வந்துடுறாங்க. இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா கடந்த சீசன்லையும் rohit sharma, virat kohli போன்ற வீரர்கள் கிட்ட அவங்களுடைய பேட்டை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த முறையும் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டிக்கு பிறகு ரிங்கு சிங் ரோஹித் சர்மாவுடைய ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கே போய் அவரிடம் இருந்து ஒரு பேட்டை பெற்று கொண்டு வந்தாங்க. ரிங்கு சிங் அவர்களுடைய கிட் பேக்கில் பார்த்தீங்கன்னா இது போல் ஏகப்பட்ட வீரர்களுடைய பேட் வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. அதை rohit sharma அவர்களை எடுத்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சக கொல்கத்தா அணியின் வீரர்களே பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங் அவர்களை கலாய்க்கும் விதமாக இது தொடர்பான ஒரு சிறிய வீடியோவையும் இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் சிறிது நேரம் ரிங்கு சிங் அவர்களோடு கலந்துரையாடல் நடத்திருக்காங்க. தன்னுடைய பேட்டை அன்பாக கொடுத்ததுக்கப்புறம் அவங்க சில பேட்டிங் டிப்ஸை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு இந்த போட்டியில் அவங்க பார்த்தீங்கன்னா அதிரடியாக விளையாடி இந்த கொல்கத்தா அணி இருநூறு ரன்களை எட்டுவதற்கு ஒரு சூப்பரான கேமியோவும் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பாக தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் rohit sharma அவர்களுடைய பேட்டிங் டிப்ஸ் தான் இந்த அளவுக்கு இவருக்கு உறுதுணையாக இருந்திருக்கு அப்படின்னும் அவருடைய பேட்டில் அவங்க விளையாண்டது ஒரு ரொம்பவே ஸ்பெஷலான மூமெண்ட் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.